இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வார்த்தையை வேதாகமத்தில் இருந்து நாம் சிந்திக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 54வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிப்போம்.
மலைகள் விலகினாலும்
மலைகள் விலகினாலும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் சமாதானத்தின் உடன்படிக்கை
என் சமாதானத்தின் உடன்படிக்கை
நிலை பெயராமலும் இருக்கும் என்று
நிலை பெயராமலும் இருக்கும் என்று
உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார்.
உன்மேல் மனம் உருகுகிறதான கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசுவினுடைய கிருபையினால் தான் நாம் இந்த பூமியிலே ஜீவனோடு இருக்கிறோம். அநேக நன்மைகளை அவருடைய கிருபையினால் தான் வந்து பெற்றிருக்கிறோம். நம்முடைய சுய நீதியினால் நாம் ஒரு நன்மை பெற்றுவிட முடியாது. நம்மை பார்க்கும் நல்லவர்கள் அநேக கர்த்தருடைய நன்மைகளை பெற முடியவில்லை. தங்கள் மேல் தங்களுடைய மேன்மையான காரியங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறதான அநேக ஜனங்களால் கர்த்தருடைய கிருபையை பெற்றுவிட முடியவில்லை. கிருபை இலவசமானது. இந்த கிருபைக்கு ஆண்டவர் அங்கே இவ்வளவு மதிப்பு என்று சொல்லி வைக்கவில்லை. கிருபை அளவிடப்பட முடியாத மதிப்புடையது. இந்த கிருபையை ஆண்டவர் நம் எல்லாருக்கும் அவர் இலவசமாக வந்து தந்திருக்கிறார். அநேக வேளைகளிலே நாம் அவருடைய கிருபையை நினையாமல் இருக்கிறதா நேரத்தில் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. சில வேளைகளிலே நம்முடைய கால் சறுக்குகிறது. அநேக வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான நெருக்கங்கள், பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் அந்த வேளையிலே பக்தன் தாவீது சொல்கிறது போல, கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எப்போது எல்லாம் முடியவில்லை என்று சொல்லி போகிறோமோ அப்போதெல்லாம் கிருபையினாலே ஆண்டவர் நமக்கு வந்து உதவி செய்கிறார். இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்குரியதான வார்த்தை. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த நாட்களிலே மனம் திரும்பின மீட்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள். எழுத்தின்படியான இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேல் தேசத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் உலகம் எங்கிலும் வந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மீட்கப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் மனதுருக்கமாய் இருக்கிறபடினாலே உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறேன். அந்த கிருபையை அவர் எப்படி ஸ்திரப்படுத்துகிறார்? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதிருக்கும். எல்லாம் விலகி போய்விடும்.
சரீரத்தில் உள்ளதான சுகம் சில வேளைகளில் விலகி போய்விடும். நம்ம நேசிக்கிறதான மனிதர்கள் சில வேளைகளிலே விலகி போய்விடுவார்கள். இவர்கள் தான் நம்முடைய ஆதாரம் என்று நினைக்கிறதான சில மனிதர்கள் எல்லாம் நம்மை விட்டு வந்து விலகி போய்விடுவார்கள். ஆனால் அந்த சூழ்நிலைகளிலும் கூட ஆண்டவருடைய கிருபை வந்து பெற்றிருக்கிறதான ஜனங்கள் ஆண்டவரால் கைவிடப்படாதபடிக்கு வழிநடத்தப்பட்டு வருகிறார்கள். மனிதர்கள் கைவிடுவார்கள், ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய கிருபையை சார்ந்து கொள்கிறதான ஜனங்களை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. எப்போதும் நம்முடைய இருதயம் ஆண்டவரே என்மேல் கிருபையாயிரும், என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லிதான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நீதிகளை நினைத்து பார்க்கும்போது, நம்முடைய நீதிகள் தான் நம்மை நடத்துகிறது என்று சொல்லி நினைக்கும் போது தேவனுடைய கிருபையை வந்து நாம் வந்து இழந்து விடுகிறோம். வேதத்தில் இரண்டு மனிதர்களை குறித்து வந்து பார்க்கிறோம், ஆயக்காரனும் பரிசேயனும். இந்த பரிசேயன் வந்து எப்போதும் நீதி செய்கிறதான மனிதன் தான். ஆனால் இந்த ஆயக்காரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் பாவியான ஒரு மனிதன், பாவத்தில் வாழ்ந்து வருகிறதான மனிதன், அநியாயமாக வருமானம் ஈட்டுகிறதான ஒரு மனிதன். ஆனால் தேவ சன்னிதானத்திலே கடந்து போகிறதான நேரத்திலே இவனுடைய இருதயம் வந்து குத்தப்படுகிறது. இவன் ஆண்டவரிடத்துல போய் ஒரு காரியத்தையுமே அங்கு சொல்ல முடியவில்லை. அவருடைய இருதயம் சொல்கிறது, நீ பாவி என்று சொல்கிறது. அவருடைய இருதயம் சொல்கிறது, நீ ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வர தகுதி இல்லாதவன் என்று சொல்கிறது. ஆனால் பரிசேயனுடைய இருதயம் சொல்கிறது, நீ வந்து நீதிமான், நீ வந்து நல்லவன், நீ ஆண்டவர் மேல் அன்புள்ளவன், எனவே நீ தைரியமாக ஆண்டவரிடத்துல போகலாம் என்று சொல்லி அவருடைய ஜெபத்துல தன்னுடைய நீதிகளை சொல்லுகிறான், மற்றவனை வந்து குற்றப்படுத்துகிறான். யாரும் யாரிலும் குறைந்தவர்கள் அல்ல கர்த்தருடைய பார்வையில. எல்லாருமே ஆண்டவருடைய பார்வையில ஒரே தரத்துல தான் வந்து மதிக்கப்படுகிறார்கள். கர்த்தரிடத்துல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இல்லை, அடிமை என்று சொல்லி இல்லை, சுயாதீனன் என்று சொல்லி இல்லை. எல்லாருமே தேவனுடைய பார்வையில சரிசமானமாகத்தான் இருக்கிறார்கள். அவன் ஜெபத்திலேயே பக்கத்தில் இருக்கிறதான மனிதனை என்ன செய்கிறான்? குற்றப்படுத்துகிறான். நான் இவைகளையெல்லாம் நான் செய்கிறேன், ஆனா இந்த மனுஷனை போல நான் இல்லை என்று சொல்லி தன்னுடைய நீதிகளை அவன் அறிக்கையும் செய்கிறான், இருதயத்திலும் அவைகளை பெரிதென்று சொல்லி நினைக்கிறான். நாம் செய்கிறதான நீதியான காரியங்கள் எல்லாவற்றிற்குமே காரண கர்த்தா ஆண்டவர் தான் என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம தேவ சன்னிதானத்தில் கடந்து வந்திருக்கிறோம். வருவதற்கான இருதயத்தை ஆண்டவர் தந்தபடினால்தான் கடந்து வந்திருக்கிறோம். அந்த இருதயம் நமக்கு இல்லாவிட்டால் நம்மால் கடந்து வர முடியாது. எத்தனையோ ஜனங்கள் இருந்தாலும் அவர்களால் இந்த இடத்திலே கடந்து வர முடியவில்லை. அந்த இருதயம், அந்த விருப்பம் அவர்களுக்கு இல்லை.
தேவன் அவருடைய சித்தத்தின்படி விருப்பத்தை செய்ய உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். நாம் செய்கிறதான எல்லா செயல்களும் ஆண்டவரால், விருப்பமும் அவரால் உண்டாகிறது, செயல்பாடுகளும் அவரால் தான் உண்டாகிறது. நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், தேவ சன்னிதானத்தில் வருகிறோம், அவரால் நமக்கு கொடுக்கப்படுவதான விருப்பம், அவரால் நமக்கு கொடுக்கப்படாத செய்கைகள். அநேகருக்கு நாம் உதவி செய்கிறோம், விருப்பம் ஆண்டவர் தருகிறார், செயல்பாடுகளை செய்வதற்கான பலனை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவருக்குன்னு சொல்லி ஏராளம் கொடுக்கிறோம், இந்த ஆண்டவருக்கு கொடுப்பதற்கான விருப்பத்தை ஆண்டவர் தருகிறார், அந்த செயல்பாடுகளை ஆண்டவர் தருகிறார். விருப்பம் இல்லாவிட்டால் நம்மால் எந்த காரியமே செய்ய முடியாது. அந்த விருப்பம் நமக்கு ஆண்டு தந்திருக்கிறதான அந்த மதியினால் வருகிறது. இன்றைக்கு அநேகருக்கு மதி இல்லை, மதி இல்லாத ஜனங்கள் அநேகரை வந்து பார்க்கிறோம், மருத்துவமனைகளிலே மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட நிலையில நம்மை வந்து வைக்கவில்லை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிறதான நீதியான காரியங்கள் எல்லா செயல்களுக்கும் காரணக்கர்த்தா நாம் அல்ல, காரணக்கர்த்தா யார் தான்? ஆண்டவர் தான். ஆனால் இந்த பரிசேயன் சொல்லுகிறான், இவனை போல நான் இல்லை, நான் இவைகளெல்லாம் செய்து வருகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறான். ஆயக்காரன் வந்து சொல்லுகிறான், ஆண்டவரே நான் பாவி, பாவியாகிய என் மேல்
கிருபையாயிரும்.
கிருபையாயிரும், எனக்கு கிருபை வேண்டும் ஆண்டவரே. தாவீது சொல்லும் போது கிருபை ஜீவனை பார்க்கிலும் பெரிதாக இருக்கிறது. அதுதான் மனிதனுக்கு வந்த நன்மை. அவர் சொல்லுகிறார், அவருடைய கிருபை என்னை விட்டு விலக்காதிருந்ததான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிருபை வந்து விலக்கவில்லை. கடைசி வரைக்கும் தேவனுடைய கிருபையோடே வாழ்ந்ததான மனிதன் தாவீது. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை, நிறைய பிரச்சனைகள் இந்த தாவீதுடைய வாழ்க்கையில இருந்தது. கிருபை இருந்தால் பிரச்சனை வராது என்பதல்ல, கிருபை இருந்தால் அந்த பிரச்சனையை நம்ம சாதாரணமாக கடந்து போவோம். அந்த பிரச்சனை நமக்கு வந்து கீழே இருக்கும், நாம வந்து அந்த பிரச்சனைக்கு மேல வந்து இருப்போம். நாம மேல இருக்கும்போது அந்த கிருபையால் ஒன்றுமில்லை. நாம் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடினால பாவம் மட்டுமல்ல, எந்த ஒரு காரியமும் சாத்தானோ மனிதர்களோ நம்மை ஒருபோதும் மேற்கொள்ளவே முடியாது. இந்த ஆண்டவர் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு தந்திருக்கிறதான கிருபையை குறித்து அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் கிருபை நான் விலக்க மாட்டேன், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் நான் கிருபையை வந்து விலக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். கிருபை பெற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கிருபை பெற்றவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கிருபை பெற்றவர்கள் மேன்மை உள்ளவர்கள், கிருபை பெற்றவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், கிருபையை பெற்றவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்கள், கிருபையை பெற்றவர்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழ்கிறவர்கள். எல்லாவற்றையும் நமக்கு தருகிறது. பூமிக்குரியதான காரியங்களையும் ஆவிக்குரியதான அநேக விதமான சுபாவங்களை நமக்கு தருகிறது. கிருபை தான் என்பதை அல்லாமல் வேற ஒன்றுமே இல்லை. எனவே வேதம் சொல்லுகிறபடி, கர்த்தருடைய மனுஷன் சொல்லுகிறபடி, தேவனே உமது ஆலயத்தில் நாங்கள் கிருபையை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் நாம எதை சிந்தித்து பார்க்கணும்? கிருபையை சிந்தித்து பார்க்க வேண்டும். அநேகர் கிருபையை சிந்தித்து பார்க்கும்போது என்ன செய்யறாங்க? அழுகிறாங்க. அநேகர் கிருபையை சிந்தித்து பார்க்கும்போது அவர்கள் எதையுமே பெரிதென்று சொல்லி நினைக்கிறது இல்லை. அவர்கள் அறிக்கை செய்கிறாங்க, கிருபை தான் என்னை தாங்கினது, கிருபை தான் என்னை வழிநடத்தினது, கிருபை தான் என்னை மேன்மைப்படுத்தினது, கிருபைதான் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது, இன்னும் இந்த கிருபைதான் என்னை நடத்தும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம கிருபை கிருபை என்று சொல்லி நாம் அதை உயர்த்த வேண்டும். கிருபையை நம்பி நாம் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து விடக்கூடாது. கிருபையை நம்பி நாம் அந்த கிருபையை இழந்து போய் விடக்கூடாது. ஏசா பெற்றதான கிருபையை அவன் இழந்து போனான். திரும்ப அவன் எவ்வளவோ அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவன் விரும்பினான். அவன் கெஞ்சின அந்த கிருபையை மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் நம் மீது கிருபை வைத்திருக்கிறபடினாலே நம்மை மீட்டெடுத்தார், நம்மை ரட்சித்தார், நம்மை இந்த சபையில் ஒரு அங்கமாக வைத்து ஆண்டவரை துதிக்கும் ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த கிருபையை நாம எக்காரணம் கொண்டு இழந்து போய்விடவே கூடாது. இழந்ததான கிருபையை இரண்டாவது பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கிறது. எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நன்மைகளை தரும்போது அந்த கிருபையை நாம் சிந்திக்க வேண்டும், அந்த கிருபையை நாம் உணர வேண்டும், அந்த கிருபையை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, இது உம்முடைய கிருபை என்று சொல்லி நாம் அதை அறிக்கை செய்யும் போதுதான் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிருபை பெருகும். இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் இருந்தபடி நிலைமையில இருந்து மேன்மையடைந்து கொண்டே அநேகர் கடந்து வருகிறார்கள். நாம் பரவலாக பார்க்கிறபடி தேவனுடைய கிருபையை சார்ந்து கொண்டிருக்கிறதான ஜனங்கள் மட்டுமே என்ன அடைகிறாங்க? மேன்மை அடைகிறாங்க. இந்த தேவனுடைய கிருபையை சாராமல் தங்களையும் தங்களுடைய மேன்மையான ஆண்டவர் அவர்களுக்கு என்று கொடுத்ததான சுபாவங்களையும் நினைத்து கொண்டிருக்கிறதான ஜனங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியவில்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நேற்று தினத்தில் ஒருவங்க தூரத்துல இருந்து வீடியோ கால் பேசினாங்க, அழுகுறாங்க. அவங்க நல்ல ஆண்டவர்களை வந்து ஆசீர்வதித்திருக்கிறார். வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆண்டவர் புதிய ஒரு வீடை கொடுத்திருக்கிற. வெளிநாட்டுல அப்படி ஒரு வீடை அவர்கள் பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப கஷ்டமான காரியம். அவருடைய வருமானத்திற்கு, அவருடைய வேலைக்கு அது தகுதியானது அல்ல. ஆனால் ஆண்டவர் அவர்களை என்ன செய்திருக்கிறார்? ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அப்ப அவர் வீடியோ கால் போட்டு அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வீட்டிற்காக, வெளிநாட்டில் ஆண்டவர் கொடுத்த வீட்டிற்காக ஜெபிக்க சொல்லி சொல்றாங்க. அந்த சகோதரி அழுகுறாங்க. சகோதரன் சொல்றாரு, இதற்கெல்லாம் எவ்வளவு தகுதியே கிடையாது. ஆனா ஆண்டவர் தகுதி இல்லாத எங்களை படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு படியாக படியாக என்ன செய்து வருகிறார்? ஆசீர்வதித்துக் கொண்டே வந்து வருகிறார். ஆனா எந்த நிலையில அவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தேவைகள், ஏகப்பட்டதான தேவைகள். ஒரு வீடை வந்து அங்க அவர்கள் பெற வேண்டுமானால் அவர்களுக்கு அவ்வளவு சிரமம் உண்டு. ஆனா அந்த நிலையிலையும் அவர்கள் ஒரு நாளும் ஆண்டவருக்காக கொடுக்கிறதுல அவர்கள் குறைவுபட்டதே கிடையாது. நான் கூட சில வேளை நினைப்பேன், அவர்கள் எப்படி முடிகிறது, கஷ்டம்தான், ஏகப்பட்டதான கஷ்டம். அவர்கள் சொன்னாங்க, பாஸ்டர் இந்த நிலையில நாங்கள் கடந்து வரும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். இருந்த நகைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விற்றோம், ஆனா ஆண்டவர் எங்களுக்கு தருவார். ஆனா ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு படிநிலையிலையும் உயர்த்தி கொண்டே வந்து வருகிறார். ஆனால் ஒரு மாதம் கூட அவர்கள் வந்து மறந்தது கிடையாது. ஆண்டவருக்காக கொடுக்கிறத ஒரு மாதம் கூட அவர்கள் மறந்ததே கிடையாது. கரெக்டாக அந்த டேட்ல கரெக்டாக அவர்கள் அனுப்பி வைத்து விடுவார்கள். நம்முடைய சபையோடு ஐக்கியமாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்றாங்க, கிருப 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 கிருப. அவங்க பிள்ளைகளை அப்படி சொல்லி சொல்லி அவர் வளர்க்கிறாங்க. ஆண்டவருடைய கிருபை தான் இந்த அளவுக்கு வைத்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து ஆண்டவர் உங்களை படிக்க வைத்திருக்கிறாங்க, ஆண்டவருடைய கிருபை. நாமெல்லாம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபையை சொல்லிக் கொடுக்கறதுல வேற எத்தனையோ காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறோம், பகைகளை சொல்லிக் கொடுக்கிறோம், விரோதங்களை சொல்லிக் கொடுத்து விடுகிறோம். ஆனா தேவனுடைய கிருபையை நம்ம சொல்லிக் கொடுக்கிறதே இல்லை. தேவனுடைய கிருபை, நாம ஆண்டவருக்கு நேராக நம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தினால் இந்த பிள்ளைகள் ஒரு நாள் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க, உங்களுடைய சமாதானத்திற்கு அவர்கள் காரணமாக இருப்பாங்க. ஆனா நீங்க எல்லா நேரத்திலையும் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கிறது, நம்மளை வந்து இந்த பிள்ளைகள் வருங்காலத்தில் அசட்டை பண்ணி விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் நினைத்து, நான் தான் பார்க்கிறேன், நான் தான் பார்க்கிறேன். சில தாயார் வந்து சொல்லுவாங்க, இவர்கள் மீது இந்த பிள்ளைகளுக்கு அன்பு வர வேண்டும் என்பதற்காக தகப்பனாரை குறைத்து பேசி, நான் தான் உனக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் சொல்லுவாங்க. இல்ல, எல்லாம் யாரு தான்? எல்லாம் ஆண்டவர் தான். நீங்க படிக்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை நான் தந்திருக்கிறேன் என்றால் அது ஆண்டவர் தான். நான் இதை ஒரு கருவி தானே ஒழிய நான் இதற்கு காரணக்கர்த்தா கிடையாது, ஆண்டவர். எனவே அவருடைய கிருபையை நீ நினைத்து பார்க்க வேண்டும். இந்த ஆசீர்வாதத்திற்காக நீ கர்த்தரை துதி என்று சொல்லி சொல்ல வேண்டும். இந்த ஆசீர்வாதத்திற்காக நீ கர்த்தரை சார்ந்து கொள் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அப்படி நாம் சொல்லி கர்த்தருக்கு நேராக இந்த பிள்ளைகளை வழிநடத்தினால் இந்த பிள்ளைகள் கர்த்தருடைய கிருபையை முழுமையுமாக சார்ந்து கொள்ளும். இந்த கர்த்தருடைய கிருபை இந்த பிள்ளைகள் முழுமையுமாக சார்ந்து கொள்ளும் போது இந்த கிருபையினால் வருகிறதான் ஆவிக்குரிய அநேக விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. இந்த கிருபையினால் தான் பிள்ளைகள் வந்து பக்தி உடையவர்களாக மாறுவார்கள். இந்த கிருபையினால் தான் பிள்ளைகள் தேவ பயத்திற்குரியவர்களாக மாறுவார்கள். இன்னைக்கு பார்த்தா அநேக பிள்ளைகளுக்கு தெய்வ பயம் இல்லை. கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. இவர்கள் அனுபவிக்காமல் பிள்ளைகளுக்கு அனுபவிக்க கொடுத்து அன்பு பாராட்டி இந்த பிள்ளைகளை வந்து ஆளாக்குகிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் பெரியவர்கள் ஆகும்போது தெய்வ பயம் இல்லாதபடினாலே பெற்றோர்களை மதிக்கிறது இல்லை. பெற்றோர்கள் அவமானமாக பேசுறாங்க. சிலர் பெற்றோர்களை அடிக்க கூட வந்து செய்யறாங்க. இது என்ன காரணத்தினால் வருகிறது என்றால், இந்த பிள்ளைகள் சிறு வயது முதலே தேவனுடைய கிருபையை பெற்றவர்களாக இல்லை. நாம நம்முடைய அன்பை மட்டும்தான் அந்த பிள்ளைகளுக்கு நாம வந்து சொன்னோம். ஆனா தேவ கிருபையை நாம வந்து என்ன செய்யல, சொல்லல. சிறு வயது முதலே தேவ கிருபையை சொல்லி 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 நீங்கள் வந்து பிள்ளைகளை வளர்த்தால் இந்த பிள்ளைகள் பெரியவர்களாகும் போது தெய்வ பயமுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். தெய்வ பயம் உள்ளதான பிள்ளைகள் மட்டுமே பெற்றோர்களை கவனிக்க முடியும். தெய்வ பயம் இல்லாத பிள்ளைகள் வசதி வாய்ப்போடு இருந்தாலும் கூட, கை நிறைய வந்து வருமானம் இருந்தாலும் கூட, பல லட்ச ரூபாய் அவர்கள் வருமானம் ஈட்டினாலும் கூட பெற்றோர்களை அவர்களால் கவனிக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ இடங்களிலே பெற்றோர்கள் முதியவர்கள் ஆகும்போது கைவிடப்படுகிறார்கள். கிறிஸ்தவ குடும்பங்களிலும் பெற்றோர்கள் வந்து கைவிடப்படுகிறார்கள். அவர்களை கவனிப்பதற்கு ஆள் இல்லை. பிள்ளைகள் வந்து இவர்களால் வந்து உயர்ந்தவர்கள் தான். இவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தினால், இந்த பெற்றோருடைய ஆசீர்வாதத்தினால் இவர்கள் உயர்ந்தவர்கள் தான். ஆனால் தெய்வ பயம் இல்லாமலே இந்த பிள்ளைகள் என்ன செய்தாங்க, வாழ்ந்துட்டாங்க. சில இடங்களை பார்க்கும்போது பெற்றோர்கள் வந்து இந்த பிள்ளைகளை சரியானபடி நடத்தல. சில இடங்களை நான் பார்க்கிறேன், பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதான காரியங்களை கரெக்டா செய்யல. இவர்கள் நன்றாக வந்து வாழ்ந்தாங்க, ஆனா அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதான காரியங்களை செய்யல. ஆனா அப்படிப்பட்டதான பெற்றோர்களையும் பிள்ளைகள் இன்றைக்கு வந்து என்ன செய்யறாங்க, கவனிக்கிறாங்க. ஒரே ஒரு காரணம் என்னவென்றால் தெய்வ பயம். ஆண்டவருக்கு நான் என்ன சொல்லணும், ஆண்டவருக்கு நான் பதில் சொல்லணும். நான் நன்றாக சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது என்னுடைய தாய் தகப்பன் சாப்பாடு இல்லாமல் இருந்தால் கர்த்தர் என்னிடத்துல கணக்கு கேட்பார். தெய்வ பயம். நான் நன்றாக உடுத்துகிறேன், என்னுடைய பெற்றோர் வந்து நன்றாக உடுத்தாமல் இருந்தால் நான் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். தெய்வ பயம். இந்த தெய்வ பயம் பிள்ளைகளுக்கு கிருபையினால் தான் வருகிறது. ஒருவேளை உன்னுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்டதான தெய்வ பயத்தை பெற்றிருந்தால் நீங்கள் ஆண்டவருக்கு அதிகமாக என்ன சொல்லணும், நன்றி சொல்லணும். ஆண்டவருக்கு அதிகமாக நீங்கள் மகிமையை கொடுக்கணும். உடனே நினைச்சிடக்கூடாது, எல்லாரும் வளர்த்தது போல நான் பிள்ளைகளை வளர்த்தேன், நான் எவ்வளவு கட்டுப்பாடா வளர்த்தேன் தெரியுமா, எத்தனை இடத்துல கட்டுப்பாடாக வளர்த்ததான பிள்ளைங்க நன்றாக இருக்கிறாங்க நினைத்து பாருங்க. இல்லை, நீங்க கட்டுப்படுத்தினால் அதற்கு கட்டுப்படத்தக்கதான ஒரு இருதயம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறது என்றால் அதுதான் என்ன கிருபை, தெய்வ கிருபை. இந்த கிருபை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சிறப்படுத்தும்படியாக அவர் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதிருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கிருபையை நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுடைய பிள்ளைகளை நடத்துங்கள். கர்த்தர் தாமே வரப்போகிற நாட்களிலே கிருபையினால் வருகிற எல்லா நன்மைகளினாலும் உங்களை உங்களுடைய குடும்பத்தை நிரப்பி வழி நடத்துவாராக. முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்ப்போம். முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் இயேசு உங்கள் மீது மனதுருக்கம் உள்ளவராய் இருக்கிறார். மனிதர்கள் உங்கள் மீது இரக்கம் பாராட்டவில்லை. ஒரு நாளிலே ஆண்டவர் அல்லவா உங்களுக்கு மனதுருகி இரக்கம் பாராட்டினார். மனிதர்கள் உங்கள் மீது இரக்கம் பாராட்டவில்லையே, உறவுகள் உங்கள் மீது இரக்கம் பாராட்டவில்லையே, ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். அந்த ஆண்டவர் இயேசுதான் கிருபையினால் உங்களுக்கு இரக்கம் பாராட்டினார், மனதுருக்கத்தினால் உங்களுக்கு இரக்கம் பாராட்டினார். அந்த கிருபையை நீங்கள் சார்ந்து கொள்ள வேண்டாமா? அந்த கிருபைக்காக நீங்கள் இன்னும் ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டாமா? ஆண்டவர் இயேசு இன்னும் வரப்போகிற நாட்களிலே கிருபையினால் வைத்திருக்கிறதான எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு தந்தருள்வாராக. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலே நாங்கள் இந்த நாளிலே உங்க சன்னிதானத்திலே கடந்து வந்து கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களால் உண்டானதல்ல, இந்த இடத்திலே கடந்து வரும் ஒரு இருதயத்தை தந்து உம்மை துதிக்கும் ஒரு விருப்பத்தை எங்களுக்கு தந்தீரே. உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சென்ற நாட்களிலே எங்கள் மீது பாராட்டினதான எல்லா கிருபைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த 4வது மாதத்திலேயோ கர்த்தருடைய கிருபை எங்களுக்கு வாக்கு பண்ணுகிறீர். நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீங்கள் வாக்கு பண்ணினதான இந்த வாக்கு தத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வாக்கு தத்தம் உமக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்திலே நீங்கள் எங்களுக்கெல்லாம் தரப்போகிறதான கிருபையினுடைய நன்மைகளுக்காக, கிருபையினுடைய ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சபைக்கு தரப்போகிறதான கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். குடும்பம் சபையில கடந்து வருகிற குடும்பங்களுக்கு தரப்போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். சபையில் கடந்து வருகிற அனைத்து ஜனங்களுக்கும் நீங்கள் கொடுக்க போகிற கிருபைகளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாழ்நாள் எல்லாம் இந்த கிருபைக்காக துதிக்க கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இந்த தீர்மானத்தை நாங்கள் காத்துக்கொண்டு தொடர்ந்து உம்முடைய கிருபையை சார்ந்து கொள்ளத்தக்கதாக தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இதற்கான பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையின் பலத்தினாலே ஒவ்வொருவரை நிரப்புங்க ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதிருக்கும் என்று உன்மேல் மனதுருகிறதான கர்த்தர் சொல்லுகிறார் என்றதான வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறது. அந்த ஜீவன் இப்போது எங்களுக்குள்ளாக கடந்து வந்தபடினாலே நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. வராத ஜனங்களை கர்த்தர் ஒரு நாட்கள் அழைத்து வந்து அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்திற்கென்று நீங்கள் வைத்திருக்கிறதான எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதங்களை சத்துரு தடை பண்ணாதபடி கர்த்தர் சத்துருடைய கிரியைகளை அழித்து போடுங்க. எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் வந்து நீங்கள் வைத்திருக்கிற நன்மைகளை தடை பண்ணாதபடிக்கு நாங்கள் அதிக ஜாக்கிரதையாக உம்முடைய வார்த்தையின்படி வாழத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வருகை தாமதிக்குமானால் கர்த்தாவே இன்னொரு புதிய மாதத்தை காண கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தாவே சூத்திரமான இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய சூத்திரமானவரே ஆதரவு, பாதுகாவல், கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய நன்மை எல்லாவற்றையும் உடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. எல்லாருடைய போக்குவரவு பிரயாணங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாரும் செய்கிறதான வேலைகள் கடமைகளை நிறைவேற்றத்தக்கதாக உன்னத பலனை கர்த்தர் கொடுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆத்மீக காரியத்தில் வளர்ந்து பெருகத்தக்கதாக எல்லா ஜனங்களுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்க வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.